ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ரிவைஸ் தேதி 15/11/2009. மூன்று வித சிம்மாசனங்கள் சொல்றாங்க. சுயராஜ்யத்தின் சிம்மாசனம், அதாவது தந்தையின் இதய சிம்மாசனம். மூன்றாவது எதிர்காலத்தின் சிம்மாசனம். அனைவரும் இந்த மூன்றின் அதிகாரிகள். இந்த சமயத்தில் தான் தன்னுடைய ராஜ்ய பாக்கியத்தின் சன்ஸ்காரத்தை தாரணை செய்து கொண்டிருக்கிறீர்கள். சோதனை செய்யுங்கள். இந்த சமயத்தில் எனது முயற்சி சரியாக இருக்கின்றதா? எதிர்காலத்தின் ஒரு ராஜ்யம் மனதில் நினைவில் இருக்கின்றதா? முயற்சியில் கூட ஒரு ராஜ்யம்தான் இருக்கின்றது அல்லவா? மாயாவின் ராஜ்யம் எதுவும் இல்லை தானே? ஒரு ராஜ்யம் ஒரு தர்மம், சம்பூர்ண தூய்மை. உங்களுடைய தர்மம் அதாவது தாரணை. ஒரு ராஜ்யத்தில் அதாவது சுயராஜ்யத்தில் சுகமும் அமைதியும் எப்போதும் இருக்கிறதா? வேறு ஏதேனும் இடையூறு ஏற்படுகிறதா? பெயர், புகழ், கௌரவத்தின் தடையை மாயை ஏற்படுத்துவது இல்லைதானே? முழுமையாக நிரம்பி இருக்கின்றதா அல்லது ஏதேனும் குறைவு இருக்கிறதா? நீண்டகால பயிற்சி இதற்காக தேவைப்படுகிறது. எப்போதும் இந்த சோதனையை செய்து கொண்டிருக்க வேண்டும். தன்னை சம்பூர்ணமாக சம்பன்னமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆகிவிடலாம் என்ற லட்சியமாக அலட்சியமாக இருக்க வேண்டாம். சோதனை தாள்கள் வந்தால் அதனை கஷ்டமாக கருத வேண்டாம். புயல் காற்று வந்தால் பரிசு கொடுத்து விட்டு செல்லும். தனது சார்ட்டை தானே சோதிக்க வேண்டும். சோதித்து சரி செய்து கொள்ள வேண்டும். நேரத்தை குறித்து பாப்தாதா நீண்ட காலமாக எச்சரித்து கொண்டிருக்கிறார். நிமித்தமாகவும் பணிவாகவும் இருப்பதால் உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. செய்து செய்விப்பவர் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் இதனை அவசியம் சோதனை செய்ய வேண்டும். இந்த சங்கம யுகத்தின் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு எண்ணமும் சுபமாக இருக்கின்றதா? இந்த சமயத்தின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். ஒரு வினாடி என்பது வினாடி அல்ல, அதற்கு மிகவும் அதிகமான மதிப்பு உள்ளது. பாபா வெகு காலமாகவே எச்சரித்து கொண்டுள்ளார். திடீரென்று எந்த நேரத்திலும் உங்களுடைய இறுதி சோதனைத்தாள் வரலாம். எனவே இந்த சமயத்தில் கவனம் தேவை. பொக்கிசங்களை தகுந்த நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் பொக்கிசங்களின் எஜமானர்கள். எந்த நேரத்தில் எந்த பொக்கிசத்தின் தேவை உள்ளதோ அதனை பயன்படுத்த முடிகிறதா? எப்போதும் குசியாக இருங்கள். மற்றவர்களுக்கு குசியை கொடுங்கள். குசியை கொடுக்க கொடுக்க அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த குசியின் பொக்கிசம் எப்போதும் நிலையாக இருக்கிறதா? இன்று சோதனை செய்யுங்கள். ஒரு இடமும் விடாமல் எல்லா இடங்களிலும் அனைவருக்கும் தந்தையின் செய்தியை கொடுத்து விட வேண்டும். பிறகு யாரும் புகார் சொல்லக்கூடாது. என்னுடைய அப்பா வந்திருக்கிறார், எனக்கு தெரிவிக்காமல் விட்டுவிட்டீர்கள் என்று.
ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் உள்ள ஆத்மாக்களுக்கு தந்தையின் செய்தி கொடுத்துவிட வேண்டும். யாரும் விடுபட்டு விடக்கூடாது. இப்போது அனைவரும் இறைவனே கருணை காட்டுங்கள் என்று கூக்குரல் இட்டு கொண்டு இருக்கின்றார்கள். மனதின் மூலமாக, பேச்சின் மூலமாக, செயலின் மூலமாக, முகம் மற்றும் நடத்தையின் மூலமாக சேவை செய்ய வேண்டும். யார் அமிர்த வேளையின் மகத்துவத்தை வைக்கிறார்களோ அவர்கள் தந்தையின் இதய சிம்மாசனத்தின் அதிகாரிகள் என்று கருதப்படுவார்கள். எப்போதும் பறந்து கொண்டே இருக்க வேண்டும். பிறரையும் பறக்க வைப்பதற்கான சகயோகம் தர வேண்டும் என்று வரதானத்தை பாப்தாதா வழங்குகின்றார். அச்சா, ஓம் சாந்தி.